It's about சினிமாவில் எந்த எப்படின்னு ஒன்று பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் மட்டும் வந்து தனியாக விட்டுட்டு எல்லாருமே வந்து ஒரு மாதிரி கேங்காக சேர்ந்து உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்சரா வந்து பயங்கரமாக வந்து அழுதுட்டு இருந்தாங்க. அவங்க அழுதுறதுக்கான காரணம் தெரியல. பட் ஜூம் பண்ண வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மொத்த வீடுமே எக்ஸப்ட் இப்போ பார்வதி, கம்ருதீன், அதுக்கப்புறம் நம்ம திவாகர், இவங்க 3 பேர் வந்து வெளியே இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்சரா வந்து தனியாக உள்ள பெட்ரூமில் உட்காந்துட்ருக்காங்க. மிச்சம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வெளியே உட்காந்துட்டு பயங்கரமாக வந்து சுற்றி உட்காந்துட்டு அவங்க பாட்டுக்கு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்சரா வந்து அதை பார்த்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஸோ அப்சரா மேலே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு குட் சோலாக இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னும் தெரியல. வாண்டடாக சண்டைக்கும் வந்து போக முடியல. அவங்கனால எதுவும் ஒரு கண்டென்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ்க்கு வந்து கண்டென்ட் எதிர்பார்ப்பாங்க. பட் அதனால் அவங்க சைட்லேருந்து அது வரல அப்படின்ற ஒரு கில்ட் வந்துருச்சா, இல்லை யாராவது மிஸ் பண்ணி அழுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் பார்க்குறதுக்கே வந்து கொஞ்சம் ரொம்ப பாவமாக இருந்தது. அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தாங்க. யாருமே வந்து நோட்டீஸும் வந்து பண்ணல. ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அவங்க விளையாடியெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா எல்லாமே வந்தாங்க. அப்போ கனியக்கா கேட்டாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து அழுகையை ஸ்டாப் பண்ணிவிட்டு, இல்லை நான் சும்மா அது பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன், சரி பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. பட் என்ன காரணத்துக்காக அழுதாங்கன்னு தெரியல. பட் பார்க்குறதுக்கே வந்து பாவமாக இருந்தது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் அவங்களுக்கான ஒரு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.